கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து சேரும் குப்பைகளை பல ஆண்டுகளாக திருக்குளம் பகுதியிலுள்ள நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கில் சேமித்து வந்தனர். நாளடைவில் பிளாஸ்டிக் பயன்பாடு அதிகரித்த காரணத்தால் குப்பைகள் மலை போல் குவிக்கப்பட்டது. இதனால் நிலத்தடி நீர் பாதிக்கப்படுவதாக புகார்கள் எழுந்தன. குப்பைகள் தரம் பிரிக்கும் திட்டப் பணிகளுக்காக சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு மேல் பாதியில் இடம் வாங்கப்பட்டு நாற்பது லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை, குடிநீர் என அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் அதிகாரிகளின் அலட்சியத்தால் குப்பைகள் தரம் பிரிக்கும் பணிகள் நடைபெறவில்லை. ஆனால் மக்கும் மற்றும் மக்காத குப்பைகளை திருக்குளம் பகுதியிலேயே சேமித்து வந்தனர். இதனால் குப்பைகளை தரம் பிரிக்க தனியார் நிறுவனத்திற்கு சுமார் எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டது. தற்போது அதற்கான பணிகள் முடிந்த நிலையில் சரவணபுரம் மற்றும் மோரை எவரெட்புரம் பகுதிகளில் சாலையோரம் கொட்டப்படும் மக்கும் மற்றும் மக்காத பிளாஸ்டிக் குப்பைகளை மலைபோல் குவித்து தீ வைத்து வருவதால் சாலை முழுவதும் எந்நேரமும் புகைமூட்டம் காணப்படுகிறது. இதனால் பள்ளிகளுக்கு சென்று வரும் மாணவர்கள், வாகன ஓட்டிகள், நோயாளிகள் என அனைவரும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதோடு சுற்றுச்சூழல் பாதிப்பும் நோய் தொற்று பாதிப்பும் ஏற்படுகிறது. இது குறித்து அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் பயனில்லை. ஆகவே மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் சாலையோர குப்பைகளை அகற்றி மக்களின் உயிரை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை.